செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களால சாதிக்க முடியாது. நான் KFC sir இருக்கார் இல்லையா, அவரோடத நான் பார்த்தேன். அந்த ஓனர் சாரு தாடி வச்சுட்டு வயசான ஒருத்தர் இருப்பார். ஸோ நான் அவரோட எப்போவுமே எனக்கு வந்து லைஃப்பில் அச்சீவ் பண்ணவங்க அவங்களோடலாம் நான் பார்ப்பேன், நான் படிப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்மளும் ஒரு லைஃப்பில் ஒரு கோல் செட் பண்ணியிருக்கோம். So we are trying to reach the goal. So we are travelling right now அப்படின்ற போது we should learn something those who are achieved already in our field. So ஏற்கனவே அவங்க அச்சீவ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நான் படித்தேன். So at the age of 65 only he was successful the KFC. So very famous is KFC was very famous at the age of 25, sorry, at the age of 65ல. So நம்ம பார்த்தோன்னா 65 வயசில் தான் அவருக்கு அந்த KFC, இன்னைக்கு KFCயில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. உண்மையிலே hats off to the KFC owner sir. So அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 65 வயசு. ஸோ அதனால் என்னென்னா எப்போவுமே ஒரு சக்ஸஸ் அப்படின்றது உடனே கிடச்சிடாது. ஓவர் நைட்டில் it is not going to happen even to any one. யாரையாவது ஒருத்தர் சொல்லுங்கள், நான் ஓவர் நைட்டில் நான் சக்ஸஸ் ஆகிட்டேன்னு. யாருக்குமே அந்த மாதிரி சக்ஸஸ்ஸு ஓவர் நைட்டில் வரவே வராது. அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா years and years of hard work and dedication leading to success. Years and years, வருஷ கணக்காக உழைக்கிறாங்க, வருஷ கணக்காக கஷ்டப்படுறாங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் ஹார்ட் ஒர்க்கை நம்மளுக்கு கிடைக்கும். ஹார்ட் ஒர்க்கை அதோட டெடிக்கேஷன் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக எதை நினச்சோம் நம்ம வந்து நம்மளை ஃபெயில் ஆகிட்டோம், நம்ம தோற்று போயிட்டோம், எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க, கேவலமாக நினைக்கிறாங்க, நம்ம எடுத்திருக்க கோலை பற்றி நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஒரு அப்டக்கிள்ஸ் தான். ஆனால் இந்த அப்டக்கலை விட, இந்த தடைகளை விட உங்கள் மனசில் இருக்க தைரியமும் வைராகியமும் ரொம்ப பெருசாக இருக்கணும். ஸோ நம்மளால் சம்பாதிக்க முடியல, கஷ்டப்படுறோன்னா சின்ன வேலையாக இருந்தால் கூட பரவாயில்ல, சின்ன வேலை கொஞ்சம் சம்பளமாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இது வரலைன்னு சொன்னாங்கன்னா இது ஏன் நம்மளுக்கு வரல, இது ஏன் நம்மளால் ஏன் முடியாது, நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. ஸோ நம்மளோட யூடியூப் வ்ளாக்ல நான் அடிக்கடி இதுதான் சொல்லுவேன், முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. எப்போவுமே இந்த உலகம் முயற்சி பண்ணுறவங்கள அவமானப்படுத்திட்டே தான் இருப்பாங்க.
நீ சாதிப்ப, நீ நல்லா வருவ, நீ ஜெயிச்சிடுவன்னு யாருமே சொன்னது கிடையாது. அவங்களா கஷ்டப்பட்டு முன்னேறி ஜெயிச்சு வாழ்க்கையில் போராடி வெளியில் வந்த பிறகு தான் எல்லாருமே அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது நீங்கள் வந்து எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க, நம்மளை பார்த்து கேவலமாக நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நிச்சயமாக நீங்கள் ஒரு நாளைக்கு வெற்றியாளராக வருவீங்க. அந்த வெற்றி அடைவதற்கு இந்த அவமானத்தையும் இந்த கஷ்டத்தையும் இந்த போராட்டத்தையும் தாங்கி தான் ஆகணும். இதை தாங்கி நீங்கள் வெளியில் வந்தால் மட்டும்தான் நீங்கள் வெற்றியை அடைய முடியும் அப்படின்றது தான். So keep on moving, never ever stop in between while you are reaching the goal. So எங்கேயுமே நிற்காதீங்க, தொடர்ந்து நீங்கள் போராடிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும். எல்லாத்துக்கும் மேலே தொடர்ந்து நீங்கள் வேலை செஞ்சுட்டே வாங்க. உங்களுடைய உழைப்பு நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் பேரும் புகழும் மரியாதையையும் தேடித்தரும். ஸோ நான் MBA முடிச்சிருக்கேன். ஸோ நான் வந்து ஃபீல் பண்ணல நான் உட்காந்து தச்சிட்ருக்கேன்னு. நான் சந்தோஷம்தான் படுறேன். காரணம் என்னென்னா, என் சூழ்நிலை அந்த மாதிரி, குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு எனக்கு ஆள் கிடையாது. ஸோ நான் தான் என் குழந்தைய பார்த்துக்கணும். ஸோ அப்போ எனக்கு எது சூட்டபிள் ஆகுது அப்படின்றத நான் பார்த்து நான் செய்கிறேன். இப்போ நான் எக்ஸாமுக்கு நான் படிச்சுட்ருக்கேன். விஏஓ எக்ஸாமுக்கும் நான் இப்போ படிச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீங்க ஃப்ரெண்ட்ஸ்.